வணக்கம் நண்பர்களே. மறைந்த திமுகவினுடைய தலைவர் திரு மு கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை அவருடைய இறுதி காலம் வரை, யார் கருணாநிதி அவருடைய இறுதி காலம் வரை அதிகபட்சம் துணை முதலமைச்சராக சிறிது காலம் வைத்திருந்தாரே தவிர அவரை ஒரு நாளும் முதலமைச்சராக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஏன் ஏன் இந்த கேள்வி இப்போது வருகிறது? சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்கள் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்குள் வந்து சேரும். இந்த கேள்வி ஏன் இப்போது அத்தியாவசியமாகிறது என்றால், அடுத்த தலைமுறைக்கு நகன்று சென்ற அரசியல் நிகழ்வு, அரசியல் புரிதல் அடுத்த தலைமுறை வேறு மாதிரி இருக்கிறது. காலத்துக்கு ஏற்ப தன்னை புதுப்படுத்தி கொண்டே இருந்த மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களைப் போல அவருடைய மகனான இப் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் இல்லை என்பதுதான் அவர் உணர்ந்திருந்தாரோ என்று தோன்றுகிறது. ஏன் க கடைசி வரை இவரை முதல் முதல்வராக இருக்கையில் அமர வைக்க முடியவில்லை? ஒரு தலைவனுக்குரிய பண்புகள் அவரிடம் சரியான அளவில் வந்து சேரவில்லையா? ஏனென்றால் அதிக காலம் கட்சியில் இருந்தவர் என்ற அளவில் அவர் ஓகே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிறை சென்றார், எதற்காக சென்றார் என்பதில் கூட கருத்து வேறுபாடு இருக்கிறது. சிறை சென்றார், எதை எதிர்த்து? எமர்ஜென்சி காலத்தில் எதிர்கட்சிகள் இந்திரா காந்தியால் பழிவாங்கப்பட்டார் என்று. அதன் பிறகும் இந்திரா காந்தி காலில் விழாத குறையாக அவரை சமரசம் செய்துதான் தன் அரசியல் நகர்வை நகர்த்தினார். அந்த இடத்தில் திரு கருணாநிதி அவர்கள் உணர்ந்து கொண்டதாக நான் என்ன கருதுகிறேன் என்றால், மத்தியில் ஆளும் அரசினை நாம் பகைத்து கொண்டு அல்லது அந்த கட்சியினை பகைத்து கொண்டு நாம் நீண்ட நாட்கள் ஆட்சி செய்ய முடியாது, கட்சி நடத்த முடியாது என்ற உண்மையை கருணாநிதி உணர்ந்து கொண்டார். ஆனால் அந்த மாதிரி ஒரு புரிதல் இன்று வரை திரு ஸ்டாலின் அவர்கள் வந்ததாக தெரியவில்லை. உடனே எல்லோரும் அவருக்கு என்ன காவடி தூக்க வேண்டுமா, அல்லது மோடியை புகழ வேண்டுமா, பிஜேபி புகழ வேண்டுமா, பிஜேபி எதிர்ப்பு தானே இவரை முதலமைச்சராக வைத்திருக்கிறது, இவரை கட்சியில் ஒரு திமுகவில் ஒரு தன்னிச்சையாக வைத்திருக்கிறது, அதில் எப்படி இவர் போய் சமரசம் செய்வார் என்று கேட்கலாம். அதுதான் உண்மை. இவர் இவர் திறமையால் முதல்வராகவில்லை. இதை அடிக்கடி என்னுடைய வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். இது நான் ஏதோ முதல்வர் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும், அவருடைய புகழினை குறைக்க வேண்டும், புகழின் அந்த மதிப்பை குறைக்க வேண்டும் என்று நான் இதை கூறவில்லை. நன்றாக பாருங்கள், எனக்கு ஸ்டாலின் தான் முதல்வராக வேண்டும் என்று இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர் வெற்றி பெறுவதற்கு அந்த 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 தேர்தல் நடக்கிற நேரத்தில் எங்காவது பேச்சு அடிபட்டது உண்டா? இவர் ஆட்சியை பிடிப்பார்களா என்பதே சந்தேகமாக இருந்தது. எங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் வர வேண்டும், அவர் மிக நன்றாக ஆட்சி தருவார் என்று யாரும் நினைத்து கருணா இவருக்கு ஸ்டாலினுக்கு வாக்களித்தார்களா?
மோடியினுடைய எதிர்ப்பின் பிரதிபலிப்பு மிக அதிகமாக இருந்த காலம். மோடி எதிர்ப்பை வலுவாகவே அவர்கள் கட்டமைத்திருந்தார்கள், வலுவாக கட்டமைத்திருந்தார்கள் என்பதில் ஒரு சிறு செய்தியும் சேர்த்துக் கொள்ளுங்கள். பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி இன்று வரை தமிழக பாஜக அதில் அந்த மோடி எதிர்ப்பு அந்த அதிர்வுகளை நீக்க இன்னும் அவர்கள் முயலக்கூட இல்லை, முயன்று பார்க்க கூட இது இல்லை. அதனால்தான் திமுக வர முடிந்தது, திமுக ஜெயிக்க முடிந்தது. யாருடைய தனி அந்த சீனியர் அமைச்சர்களோ யாரின் மீதும் மக்களுக்கு ஈர்ப்பு கிடையாது. இரண்டாவதாக எடப்பாடியும் அத்த அத்தனை வலிமையான தலைவராக, ஈர்ப்புள்ள தலைவராக அவர் மாறவில்லை. இதெல்லாம் சேர்ந்துதான் அவர் ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தாரே ஒழிய அவருடைய தனிப்பட்ட ஆட்சி திறன் மீது நம்பிக்கை வைத்து யார் வாக்களிக்கவில்லை. காரணம், அவருக்கு இதற்கு முன்னால் ஆட்சியில் இருந்ததில்லை, திமுக இருந்தது, அது வேறு. ஆனால் துணை முதலமைச்சராக இருந்தது இருந்தப்ப கூட ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு அவருக்கு எந்தவித ஒரு திறனாய்வோ ஒரு திறனாக கையாண்டார் என்றோ அரசியல் நிகழ்வுகளையோ அரசு நிகழ்ச்சிகளை கையாண்டார் என்ற என்ற ஒரு பேரும் இல்லை. வந்தார் கருணாநிதியின் மகன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகவே, இதை சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும். ஸ்டாலின் சில இடங்களில் கவனிக்கப்பட்டார், ஈர்த்தாரா? இல்லை. இவர்கள் துரத்தி துரத்தி போய் அவரை அவரை பத்திரிகைகளை துரத்தி இழுங்க வாங்கன்னு சொல்லி காமித்து தான் அவர் வந்தார். தன்னை எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணார், இருந்தாலும் ஈர்க்கலை. ஆனால் இது பலவீனமான எதிர்கட்சிகள், மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி கூட மிக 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 பலவீனமாக தமிழ்நாடு தமிழ்நாடு தலைமையில் இன்று வரை பாஜகவுக்கு ஒரு சரியான தலைமை கிடைக்கவில்லை என்பது துரதிர்ஷ்டம் ஜனநாயகத்திற்கு. மக்களுக்காக இல்லையா என்பது வேறு விஷயம். ஜனநாயகத்துக்கு பெரிய துரதிர்ஷ்டம். ஏனென்றால் இவர்களுக்கு மாற்றே இல்லை என்ற அளவுக்கு இவர்களுக்கு ஒரு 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 கட்டமைப்பு வந்த பிறகுதான் இவர்களால் ஆட்சிக்கு வர முடிந்தது. அதுவும் குறைந்த வாக்கு சதவீதம் அடிப்படையில் தான். ஏன் இறுதி வரை கருணாநிதி இவர்? ஏனென்றால் அவர் முற்காலம் அறிந்திருக்கிறார். அவர் மீதும் அவருடைய அரசியல் நகர்வுகள் மீதும் எனக்கு விமர்சனம் உண்டு. ஆனால் ஏன் முதலமைச்சராக ஸ்டாலினை கொண்டு வரவில்லை என்பதை இப்போது கவனிக்க முடிகிறது. ஒரு தலைமை பண்போ, ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய திறனோ, அல்லது மூத்த அமைச்சர்களை சமரசம் செய்தோ, அல்லது நீக்க அது அவர்களை அமைச்சர்களிருந்து நீக்கியோ ஏதோ ஒரு நிகழ்வு செய்து அந்த அரசனை காப்பாற்றும் தன்மையோ அவரிடம் இல்லை, ஸ்டாலினிடம் இல்லை. கருணாநிதியிடம் இருந்தது போல் இவரிடம் இல்லை. இவர் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறாரோ இல்லையோ, எதிர்கட்சியாக வந்தால் கூட இவர் சிறப்பாக செயல்பட முடியுமா என்பது சந்தேகம்தான். இதை கூறுவதால் ஏதோ நான் திமுக மீது பழி என்பதற்காக சொல்லவில்லை. ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சி மிகப்பெரிய மிகப்பெரிய சரிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. முதலில் சீனியர் தலைவர்களை இவர் கட்டுக்குள் வைக்க தவறுகிறார். யார்? ஸ்டாலின் அவர்கள். அவர் முதல்வர். மற்ற அமைச்சருடைய வேலையெல்லாம் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு நினைக்கிறேன். மற்ற அமைச்சரெல்லாம் எப்படா நம்ம சொத்து குவிப்பு வழக்கு நீங்கும், நம்ம வெளியே முதன்மையான முதலிடத்தில் இருக்க ஒரு ஐந்து ஆறு இடத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் இன்றைக்கி சொ சொத்து குவிப்பு வழக்கில் போய் சிக்கி அதிலிருந்து எப்படி வரி வரலான்னு ஆலோசனை நடத்திட்டு இருப்பாங்க. இவர்கள் எப்படி ஆட்சி செய்வார்கள்?
இவர்கள் எப்படி நல்லாட்சி தருவார்கள்? ஒருவர் நீதிமன்ற வழக்கு என்று சென்ற பிறகு அவருடைய முழு கவனமும் தன்னை குற்றவாளி இல்லை என்று நிரூபித்து வெளியுறவில் தான் இருக்கும். அதுவும் தேர்தல் நெருங்கும் நேரம். இவர் எப்படி நல்லாட்சி தருவார்? ஒரு அமைச்சரை, பொதுவாக அமைச்சர்களை கூறுகிறேன், இதில் எப்படி முதலமைச்சர் இவர்கள் பின்னாலே சென்று இவர்கள் வேலையை அவர் பார்ப்பதா? ஒரு தலைவனுக்கு அது அழகல்ல. ஒரு அரசனுக்கு தன்னுடைய அமைச்சர்கள் வேலையை அவர் செய்யக்கூடாது. அமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எதில்? வழக்குகளை சந்திப்பதில் அல்ல, அவர்களுடைய ஆட்சி முறையில் ஆட்சி முறையில் ஏதேனும் மாற்றங்கள் தேவைப்பட்டால் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு தலைமை பண்பு ஸ்டாலினிடம் அப்போதே அவர் கண்டுகொள்ளவில்லை, அடையாளம் காணவில்லை என்பதால் தான் இறுதி வரை முதலமைச்சராகாமல் வைத்திருந்தார் என்று எனக்கு தோன்றுகிறது. உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள்.